வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், கரூர் மரணத்தின் பின்னணியில் செந்தில் பாலாஜி வெளியானது திமுக சதி. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மக்களை சந்திக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. திருச்சி, அவிநாசி போன்ற பகுதிகளில் தனது பிரச்சாரத்தை முடித்த அவர் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர், நாமக்கல் பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூரில் பிரச்சாரம் முடிந்த நிலையில் அங்கு நாற்பதுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனால் விஜய் மீது அவரது கட்சியின் மீதும் புகார் தொடுக்கப்பட்டுள்ளது. விஜய் தரப்பு வழக்கறிஞர்களை வைத்துதான் பக்கம் உள்ள நியாயத்தை நிலைநாட்ட முயற்சி செய்து வருகிறார். தமிழக அரசும் ஓய்வு பெற்ற நீதிபதியான அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு தனிநபர் குழு அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் விஜய் தரப்பு இந்த விசாரணையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் இந்த அசம்பாவிதத்திற்கு பின்னால் திமுகவினர் கரூர் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருப்பதாக தவெக கூறியுள்ளது. செந்தில் பாலாஜி மீது வழக்கு நிலுவையில் உள்ள சமயத்தில் தன்னுடைய செல்வாக்கை கரூரில் நிலைநிறுத்தி விடலாம் என தவெக திட்டம் தீட்டியதாகவும் இதனால் செந்தில் பாலாஜி இவ்வாறான சதி திட்டத்தை தீட்டியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. செந்தில் பாலாஜி சதியால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். அதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வோம் என்று தவெக தரப்பு வழக்கறிஞர் கூறியுள்ளார். மேலும் கரூர் பிரச்சாரத்தில் விஜய் செந்தில் பாலாஜியை பற்றி பேசியவுடன் கூட்டத்திலிருந்து செருப்பு வீசப்பட்டது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.